All India Radio. செய்திக்கதம்பம்.
இன்றைய செய்திக் கதம்பத்தில் மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள், தூத்துக்குடியில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் பதினேழாயிரம் கோடி ரூபாய் மதிப்பிலான பல்வேறு வளர்ச்சித் திட்டங்களை தொடங்கி வைத்து பிரதமர் திரு நரேந்திர மோடி, மத்திய இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் உள்ளிட்டோர் பங்கேற்று பேசிய உரை மற்றும் தேசிய அறிவியல் தினத்தையொட்டி இஸ்ரோ முன்னாள் இயக்குநர் திரு மயில்சாமி அண்ணாதுரை எமது செய்தியாளருக்கு அளித்த சிறப்பு பேட்டி உள்ளிட்டவை இடம்பெறுகின்றன. முதலில் மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள். ஜார்க்கண்ட் மாநிலம் ராஞ்சியில் உள்ள மத்திய பல்கலைக்கழகத்தின் மூன்றாவது பட்டமளிப்பு விழாவில் குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு பங்கேற்று மாணவர்களுக்கு இன்று பட்டங்களை வழங்கினார். தேசிய அறிவியல் தினம் இன்று கொண்டாடப்படுவதையொட்டி பிரதமர் திரு நரேந்திர மோடி வாழ்த்து தெரிவித்துள்ளார். இளைஞர்களிடையே ஆராய்ச்சி மற்றும் புதுமை கண்டுபிடிப்புகளை ஊக்குவிக்கும் வகையில் அரசு செயல்பட்டு வருவதாகவும், வளர்ச்சியடைந்த பாரதம் என்ற கனவை நனவாக்க இது முக்கியமானதாகும் என்றும் பிரதமர் கூறியுள்ளார். விவசாயிகள் நலனில் மத்திய அரசு உறுதியாக உள்ளதாக உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா கூறியுள்ளார். பிரதமர் திரு நரேந்திர மோடி விவசாயிகளுக்கான வருவாய் ஆதரவு திட்டத்தின் கீழ் பதினாறாவது தவணையாக இருபத்தோராயிரம் கோடி ரூபாயை இன்று விடுவித்துள்ளார் என திரு அமித் ஷா தெரிவித்துள்ளார். விவசாயிகளுக்கான இந்த தவணைத் தொகை குறித்த விவரங்களை P M Kisan dot G O V dot I N என்ற இணையதளத்தில் அறிந்து கொள்ளலாம் என மத்திய வேளாண் அமைச்சகம் தெரிவித்துள்ளது. நாட்டின் முதல் குடியரசுத் தலைவர் பாரத ரத்னா டாக்டர் ராஜேந்திர பிரசாத்தின் நினைவு தினம் இன்று அனுசரிக்கப்படுகிறது. சிறந்த தொலைநோக்கும் அறிவாற்றலும் கொண்டிருந்த அவருக்கு மரியாதை செலுத்துவதாக தகவல் ஒலிபரப்புத்துறை அமைச்சகம் கூறியுள்ளது. தூத்துக்குடியில் பதினேழாயிரம் கோடி ரூபாய்க்கும் அதிகமான வளர்ச்சித் திட்டங்களை பிரதமர் தொடங்கி வைத்து அடிக்கல் நாட்டியுள்ளது தமிழகத்திற்கு மட்டுமல்லாது நாடு முழுவதற்குமான வளர்ச்சியை உறுதி செய்யும் என்று மத்திய இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் கூறியுள்ளார். தூத்துக்குடியில் சுமார் பதினேழாயிரத்து முன்னூறு கோடி ரூபாய் மதிப்பிலான பல்வேறு வளர்ச்சித் திட்டங்களுக்கு பிரதமர் திரு நரேந்திர மோடி அடிக்கல் நாட்டி நிறைவடைந்த திட்டங்களை நாட்டுக்கு அர்ப்பணித்தார். கடல்சார் துறையின் வளர்ச்சி என்பது தமிழ்நாடு போன்ற ஒரு மாநிலத்தின் வளர்ச்சி என்று அவர் கூறினார்.
Vanakkam. A new chapter of progress in Thoothukudi. Many projects are being inaugurated or having foundation stones laid. These projects are an important part of the roadmap for a developed India. One can also see the spirit of Ek Bharat, Shreshtha Bharat in these developments. These projects may be in Thoothukudi, but they will also give momentum to development in many places across India.
இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பேசிய மத்திய துறைமுகங்கள் மற்றும் கப்பல் போக்குவரத்துத்துறை அமைச்சர் திரு சர்பானந்த சோனோவால், ஒரே நேரத்தில் எழுபத்தைந்து இடங்களில் வளர்ச்சிப் பணிகள் தொடங்கப்பட்டுள்ளது, இதுதான் புதிய இந்தியா என்று தெரிவித்தார்.
My heartfelt gratitude to our Honorable Prime Minister Sri Narendra Modi ji for gracing this occasion by his august presence to launch over rupees seventeen thousand four hundred crores worth of project today. It is an honor to be here today in the vibrant state of Tamil Nadu, a land immersed in ancient maritime history. Tamil Nadu maritime legacy traces back to the Sangam period when it served as a hub for trade from Poompuhar to Rome. Today, as we gather here at Tuticorin, we honor V O Chidambaram Pillai, fondly known as a freedom fighter who launched the first indigenous shipping service between Tuticorin and Colombo, challenging British ship. V O C Port is a tribute to his memory and his effort in our nation independence continue to inspire all of us even to this day. As a result of our Honorable Prime Minister's ten years of visionary leadership, untiring commitment, and immense faith in our potential, our nation today has witnessed exponential growth in all spheres of human endeavor, ensuring social justice, security, and economic opportunity to all. Since two thousand fourteen, more than forty-five projects have been initiated and are implemented in the three central government ports in Tamil Nadu, and more than rupees sixteen thousand crores has been invested. Under various initiatives of the ministry, including Sagarmala, ninety-eight projects worth over rupees ninety-three thousand crores are being implemented in Tamil Nadu, out of which fifty projects worth of rupees thirty-five thousand crores has already been completed. Our thirty-seven Maritime Training Institute in Tamil Nadu are nurturing next generation of seafarers with intact capacity of three lakh thirty-seven thousand students, and around thirty thousand seafarers from Tamil Nadu are in active employment.
இந்நிகழ்ச்சியில் பேசிய மத்திய இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன், இன்று தமிழகம் தனது வளர்ச்சிக்கான புதிய அத்தியாயத்தை எழுதிக் கொண்டிருக்கிறது என்று தெரிவித்தார்.
நம்மளுடைய மரியாதைக்குரிய பிரதமர் நரேந்திர மோடிஜி அவர்கள் எப்பொழுதெல்லாம் தமிழ்நாட்டுக்கு வருகிறாரோ அப்பொழுதெல்லாம் பல்லாயிரம் கோடிக்கான திட்டங்களை தமிழ்நாட்டுக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். சென்ற முறை தமிழ்நாட்டுக்கு வந்தார்கள். திருச்சியில விமான நிலையத்தை தொடங்கி வைத்துவிட்டு கிட்டத்தட்ட இருபதாயிரம் கோடி ரூபாய்க்கு திட்டத்தை தமிழ்நாட்டுக்கு கொடுத்தார்கள். அடுத்து இரண்டே மாதத்துல இன்றைக்கு நம்மளுடைய தூத்துக்குடியில முத்து நகர்ல கிட்டத்தட்ட இருபதாயிரம் கோடி ரூபாய்க்கான திட்டங்களை இன்று கொடுக்க வந்திருக்கிறார். கடந்த பத்து ஆண்டுகள்ல மட்டுமே தமிழ்நாட்டிற்கு பதினாறு லட்சம் கோடி ரூபாய் திட்டத்தை கொடுத்திருக்கிறார்கள். இன்றைக்கு தமிழ்நாடு மிகப்பெரிய வளர்ச்சி அடைந்த நாடாக இருந்து கொண்டிருக்கிறது. நம்மளுடைய தேசம் சுயசார்பு பாரதத்தின் கீழே நம்மளுடைய பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்களுடைய ஒரே எண்ணம், ஒரே லட்சியம், இந்த நாடு ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழுல உலக வல்லரசாக இருக்க வேண்டும், இந்த நாடு வளர்ச்சியடைந்த நாடாக இருக்க வேண்டும். அதை நோக்கி நம்முடைய பிரதமர் அவர்கள் லட்சியத்தோடு அடியெடுத்து வைத்திருக்கிறார்கள்.
தேசிய அறிவியல் தினத்தை முன்னிட்டு இஸ்ரோ முன்னாள் இயக்குநர் திரு மயில்சாமி அண்ணாதுரை எமது செய்தியாளருக்கு அளித்த சிறப்பு பேட்டி.
எல்லாருக்கும் என்னுடைய வணக்கங்கள். மயில்சாமி அண்ணாதுரை, ஒரு விமான நிலையத்திலிருந்து பேசுறேன். கடந்த இரண்டு வருடங்களாக தேசிய அறிவியல் தினத்தன்று உங்களுடன் பேசுனது எனக்கு மகிழ்ச்சியாக இருக்கு. அதில் ஓரளவுக்கு நாம் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத நம்ம பேசுனதும் ஓரளவுக்கு தெரிஞ்சு வந்துட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். சிறிதாக வாழை மரத்தை பற்றி பேசினேன். அதற்கான ஒரு பெரிய திட்டம் நம்ம வீட்டு பக்கத்தில் இல்லாட்டியும் மகாராஷ்டிராவில் ஒரு நூறு ஏக்கர்ல ஒரு மிகப்பெரிய திட்டமாக அது உருவாகி இந்திய அளவிற்கு அதற்கான ஒரு உரங்களை உற்பத்தி செய்து கொடுப்பதற்கான ஒரு வாய்ப்பு உருவாக்கி இருக்கிறோம். அதே மாதிரி குலசேகரப்பட்டினத்துல ஏவுதளம் உருவாகுது. ஏவுதளத்தையும் தாண்டி நாம பேசின மாதிரி இரண்டாயிரம் ஏக்கர்ல தமிழக அரசு உருவாக்கக்கூடிய ஒரு தொழில்முனை பட்டகம் வருது. அந்த வளாகத்துல விண்வெளி பூங்கா மாதிரி வளாகத்துல சிறிய சிறிய செயற்கைக்கோள்கள் செய்வதற்கும் ஏவுகணைகளுக்கான எல்லா உதிரி பாகங்களும் இங்கேயே செய்வதும், அங்க வந்து ஏவுகணைக்கான எரிபொருளையும் இங்கேயே உற்பத்தி பண்ணுவதும், அதை பண்ணிட்டு எல்லாமே அந்த இடங்களை சுத்தி தூத்துக்குடி அந்த இடங்களை சுத்தி செய்வதற்கான வாய்ப்புகள் உருவாக்கப்படும் நினைக்கிறேன். அப்படி உருவாக்கப்படும் பொழுது அந்த இடங்களில் பணிபுரிவதற்கான நிறைய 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 அறிவியல் தொழில்நுட்ப மாணவர்கள் தேவை, அறிவியலாளர்கள் தேவை அப்படிங்கிறோம். அப்ப அதை நோக்கி உங்களுக்கான வாய்ப்புகள், அதாவது என்ன நோக்கி போகலாம் அப்படிங்கிற அதுல நம்ம ஊர் நோக்கியே இதெல்லாம் வந்துட்டு இருக்குது. அதை வந்து வாய்ப்புகள் நாம் சரியாக பயன்படுத்திக் கொள்ளணும். ஏன்னா இந்த வருஷத்தினுடைய அறிவியல் தினத்தினுடைய கருப்பொருள் என்ன அப்படின்னா, வளர்ந்து வரும் இந்தியாவில் இந்தியாவின் அறிவியல் தொழில்நுட்பம், உள்நாட்டு அறிவியல் தொழில்நுட்பம். அது உள்நாட்டு இல்ல, நம்ம உள்ளூர் தொழில்நுட்பமே பண்ண முடியும் அப்படிங்கிற நிலைமையில் நடக்குது. இதை நம்ம சரியா எடுத்துட்டு இன்றிலிருந்து சரியாக அறிவியல், நான் சொன்ன மாதிரி அறிவியலை சரியாக புரிந்து கொண்டு நடைமுறை வாழ்க்கையிலேயே அறிவியல் எண்ணங்களை வச்சுக்கிட்டு அறிவியலும் கணிதமும் சேர்ந்து சரியாக நீங்க படிச்சீங்கன்னா ராமன் விளைவை கொண்டாடும் இந்த தருணத்துல நீங்கள் கண்டுபிடிக்கக்கூடிய ஒன்றையும் வருங்காலத்துல தமிழகம் மட்டுமில்ல, இந்தியா மட்டுமில்ல, உலகமே கொண்டாடுவதற்கான வாய்ப்பு நிலவிலும் செவ்வாயிலும் கூட உண்டு அப்படிங்கிறத மனசில் வச்சுக்கோங்க. நிறைய நிறைய நடக்க போகுது. இதுல இன்னொன்றும் செயற்கை நுண்ணறிவு அப்படிங்கிறது இனிமேல் இனிமேல் பெருசா வரப்போகுது. நம்முடைய பிரக்ஞான்லையும் விக்ரம் லேண்டர்லையும் கூட செயற்கை நுண்ணறிவு பயன்படுத்தி இருக்கிறோம். இது வந்து நடைமுறை வாழ்க்கையிலும் அதிகமாக வருவதற்கான வாய்ப்புகள் உண்டாகுது. அதை நாம சரியா புரிஞ்சு படிச்சுட்டு போனோம்னா அறிவியல், தொழில்நுட்பம், கணிதம் இதனுடன் சேர்ந்து இந்த செயற்கை நுண்ணறிவு எப்படி சேர்ந்துட்டு போகணும் அப்படிங்கிறத நம்முடைய இயற்கை அறிவை வச்சுக்கிட்டு நாம சரியா படிச்சுட்டோம்னா இதுல வந்து நம்முடைய பங்களிப்பு உலக அளவில் நமக்கு அதிகமாக இருப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அந்த வகையில விண்வெளியும் சரி, விவசாயமும் சரி, செயற்கை நுண்ணறிவும் சரி, எல்லாம் எல்லாம் நம்முடைய கைக்குள் இருக்கணும், நம்ம கைக்குள் இருக்கணும் அப்படிங்கிற ஒரு முனைப்புடன் உங்களோட இந்த உறுதி எடுத்ததற்கான ஒரு வாய்ப்பாக இந்த நாளை எடுத்துக்கங்க, நினைச்சு பாருங்க. கண்டிப்பாக பெரும் எதிர்வரும் காலங்களில் உங்களுடைய உயர்கட்ட படிப்புகளுக்கும் உங்களுடைய பணிகளுக்கும் உங்களுடைய சேவைக்கும் உங்களுடைய ஆராய்ச்சிக்கும் கண்டிப்பாக இந்த எண்ணம் கண்டிப்பாக உதவும் நினைக்கிறேன். வாய்ப்புகள் நிறைய வந்துட்டு இருக்குது. நம்ம ஊர் தேடி வரக்கூடிய வாய்ப்புகளை சரியாக நாம் பயன்படுத்திக் கொள்வோம்.
இத்துடன் இன்றைய செய்திக்கதம்பம் நிறைவு பெறுகிறது.